Hello and வணக்கம். இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான இன்டர்வியூல தான் நான் உட்காந்துருக்கேன். இந்த இன்டர்வியூல இருக்கிற ரெண்டு பேர் பத்தி சொல்லணும்னா, comedy king and comedy kingdom, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு பிளாஸ்ட் வந்து கன்ஃபார்ம் இருக்கு. And we have the very lovely Vaigai Puyal sir and our lovely talented director Sundar C sir. ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நல்லா நல்லா இருக்குமா, நல்லா இருக்கேன்.
ஒரே நிமிஷம், நம்ம மற்ற விஷயங்கள்லாம் பேசுறதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் பண்ணிடணும். ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, பூனை கண்ணு, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, எல்லா கண்ணும் வந்துட்டு அப்படியே போயிட்டோம். பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் வந்துட்டு உங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன் பார்க்க அவ்வளோ எக்ஸைட்டடா இருக்கோம். யார் கண்ணு வச்சாங்களா தெரியல சார்.
சுத்துனீங்களா? இப்போ ஒரு சூடத்தை நடுங்கையில் வைங்க, வச்சு சுத்துங்க.
ஆ ஓகே, இது நம் நம் வலிக்கும்ல, பாவம்ல,
சரி விட்டு போயிட்டு வெறுங்கையில் சுற்றுறீங்க, மனசார சுற்றிட்டீங்க.
மனசால அப்படியே என் மனசு மட்டும் இல்ல, பாக்குற எல்லாரோட மனசால சுத்திட்டேன் சார்.
ரைட். ஆ ஆ
சொல்லுங்க சார், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த காம்பினேஷன் நீங்க ரெண்டு பேரும் என்னைக்கு மீட் பண்ணீங்க சார்? ஃபர்ஸ்ட் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
நீ தினம் தினம் தான் மீட் பண்ணிக்கிட்டே இருக்கான். இருபது வருஷமாக மீட் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அப்பா
ஆமாம்,
உண்மையை சொல்லப்போனால் முத முதல்ல அண்ணனை நான் மீட் பண்ணும்போது அவர் கால் அடிபட்டுருந்துச்சு.
கால் அடிபட்டு இருந்துச்சு.
கால் அடிபட்டுருந்துச்சு.
ஆ
என்னென்ன அடிபட்ட போது நடிக்க கூப்பிடுறீங்க அப்படின்னு. அப்போ தான் நாங்கள் உட்காந்து பேசி முடிவு பண்ணி அது வின்னர்.
அது அது வந்து வின்னர். ஆமாம், நான் சொல்ற கிரியிலேருந்து வர்றேன்.
கிரி வின்னர் தானே ஃபஸ்ட்டு?
கிரி தானே முத படம் நம்ம வின்னரு.
இல்லை, வின்னர் வின்னர் ஆமாம். அப்புறம் ப்ரொடக்ஷனில் தான் கிரி.
அப்படியா? ஆமாம், கிரி நம்ம பேனரில் பண்ணது, நம்ம சொந்த பேனரில்.
ஆமாம்,
அண்ணே
கிரி பேனரில்.
ஆ
ஸோ அப்போ போ போகணும் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது கால் அடிபட்டுருந்துச்சு.
சாரி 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 சாரி.
என்னென்ன அடிபட்ட போது கூப்பிடுறீங்க அப்படின்னாரு. விடுங்க, நான் அடிபட்டதே ஒரு சீனாக வச்சு பிளான் பண்ணுவோன்னு ஆரம்பிச்சது தான் வின்னர்.
ஒரிஜினலா அடிபட்டு இருந்துச்சு அப்ப அந்த சீன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்பா
அது மானசன் சரத்குமார் சார் இருக்கார்ல, அவர் படத்தில் ஒரு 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 பள்ளத்தில் வந்து குதிக்கிற மாதிரி சாட்டு.
ஆ
அது நானே புள்ள போய் குதிச்சோன்னா ஒரு பாறையில் அடிபட்டு காலில் ஏர் கிராக் ஆயிடுச்சு. அந்த வலி இன்னும் இருக்குது.
இன்னுமா?
ஆமாம், அது அது அதுக்கு அந்த வலியோடு அப்படியே உள்ள பேண்டேஜ் போட்டு ஹாஸ்பிட்டலில் கிட்ட ஒரு ஒரு வருஷமாக இருக்கும்போது நம்மளுக்கு இப்போ இந்த படம் வர ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னால் அந்த இது சுந்தரா ட்ராவல்ஸு, அப்புறம் அந்த தவசி, இதெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது மூணாவது படம் அந்த படம் வின்னர்.
வின்னர்
வின்னர் வந்து truly it was a winner.
ஆ.
இன்னைக்கு வரைக்குமே அந்த சார். ஆனா உங்க ரெண்டு பேர் காம்பினேஷன்ல எனக்கு ரொம்ப என்ன பிடிக்கும்னா, இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஒரு சீன் பார்க்குவோம், அந்த டைலாக் ஒரு ஒரு பிக்சர் வந்துட்டு பேச முடியுமானா அந்த அந்த டைலாக்ஸே வந்துட்டு நாங்களே அந்த டோன்லயே சொல்லுவோம். ஸோ கண்டிப்பா வந்து இதுக்கு முன்னாடி வந்து மூவி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒரு ஒர்க் இருக்கும்ல, உங்க நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணா ஒர்க் பண்ணும்போது என்ன நடக்கும்? எனக்கு ரொம்ப கியூரியஸா இருக்கு. எப்படி நீங்க வந்துட்டு ஸ்கிரிப்ட்லாம் ரெடி பண்ணிட்டு அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே எடுத்துட்டு போய் அப்படியே கன்வெர்ட் ஆகுமா, இல்லை என்ன ஆகும் சார் பிஹைண்ட் சீன்ஸ்?
ஆக்சுவலாக ஸ்கிரிப்டில் இருக்கிறது டுவெண்ட்டி பர்சன்ட் தான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். ஏன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா உட்காந்து கதை பேசுவோம்.
ஆ.
நான் அப்புறம் வெங்கட் என் கூட இருக்கார், ரைட்டர் அவர் இருக்கார். கதை பேசுவோம்.